வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் 34 நுகர்வோம் பகிர்வோம் திட்டத்தின் தொடர்ச்சியை தற்போதைய வெளியீட்டில் பார்க்கலாம். பாகம் 33 வெளியீட்டில் பொருட்கள் கொள்முதல் செய்வது பற்றி குறிப்பிட்டிருந்தோம். கொள்முதல் செய்த பொருளை எல்லா பகிரும் இடங்களிலும் ஒரு வாரத்திற்கு தேவையான பொருட்களை பகிர்வோர் மையங்களில் ஒப்படைக்க வேண்டும். பொருட்கள் விநியோகம் செய்பவர் ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கும் பதிவு அட்டையில் வாங்கும் பொருள், அதன் அசல் விலை பதிவு செய்ய வேண்டும். தினமும் பகிரும் பொருள் மற்றும் அசல் விலை கணக்குகள் நுகரும் மையத்தில் ஒப்படைக்க வேண்டும். உறுப்பினர்கள் அவசர தேவைகளுக்கு 250 ரூபாய்க்கு கடன் வழங்கப்படலாம். அந்த மாதமே கடனை திருப்ப வேண்டும். தினக்கணக்கு, வாரக்கணக்கு, மாத கணக்கு, வருட கணக்கு பராமரிக்கப்பட வேண்டும். எக்காரணம் கொண்டும் உறுப்பினர்கள் அல்லாதவர்களுக்கு பொருட்கள் விநியோகிக்கக்கூடாது. நுகரும் மைய நிர்வாக கவனத்திற்கு: விநியோகஸ்தர்கள் ஊதியம் 5% என்றும், நுகர்தல், நிர்வாக ஊதியம், கட்டிட வாடகை, போக்குவரத்து, பைகள் வாங்குதல், நிரப்புதல் என அனைத்தும் 3% எனவும், இதரம் 2% எனவும் அசல் விலையில் உட்படுத்தப்பட வேண்டும். வருட தணிக்கையின் போது மீதம் வரும் தொகையை அனைத்து உறுப்பினர்களின் வைப்புத் தொகையுடன் சேர்க்க வேண்டும். எந்த உறுப்பினராகிலும் திட்டத்தை விட்டு விலக மனு அளித்த 3 நாட்களுக்குள் விநியோகஸ்தர் மூலம் வைப்புத் தொகை திருப்பப்பட வேண்டும். வைப்புத் தொகை வளர்ச்சியை வைத்து உணவு வகை சாராத மக்கள் பயன்படுத்தும் ஏனைய முக்கிய பொருட்களை உற்பத்தி செய்யவும், வாங்கும் பொருட்களை நுகர்வோம் பகிர்வோம் அசல் விலைக்கு பகிரும் பொருட்களை விரிவடைய செய்ய வேண்டும். திட்ட செயல்பாட்டில் எந்த ஒளிவு மறைவும் இருத்தல் கூடாது. அனைத்து செயல்பாடுகளும் வெளிப்படையாக இருத்தல் வேண்டும். மேல் குறிப்பிட்டுள்ள நுகர்வோம் பகிர்வோம் செயல்பாடுகளை பதிவு செய்த தொண்டு நிறுவனத்தின் இணை அமைப்பாகவோ அல்லது நுகர்வோம் பகிர்வோம் பெயரில் பதிவு செய்தோ வங்கி கணக்குடன் செயல்படுத்தப்பட வேண்டும். வரவு செலவு கணக்குகள் அதன் ஆண்டறிக்கை தணிக்கை அரசுக்கு தவறாது தாக்கல் செய்யப்பட வேண்டும். ஆக மக்களை நுகர்வோம் பகிர்வோம் திட்டம் மூலம் ஒருங்கிணைக்கப்பட்டு மக்களின் கூட்டு வாழ்விற்கு வழிகாட்டுவதே திட்டத்தின் குறிக்கோளாகும். மக்கள் கூட்டாட்சி பாகம் 30 முதல் 34 வரை வெளியிட்டுள்ள நுகர்வோம் பகிர்வோம் திட்டம், அதன் செயல்பாடுகள் திட்ட உறுப்பினர்களுக்கு இன்றைய பொருட்களின் விலை கணக்கிடும் போது குறைந்தபட்சம் மாதம் 3000 ரூபாய் முதல் 6000 ரூபாய் வரை லாபம் ஏற்படும் வகையில் அமையும். குறைந்தபட்ச ஊதியத்துடன் இந்த பணியினை மேற்கொள்ளலாம். பல தொண்டு நிறுவனங்கள் இந்த பணியினை மேற்கொள்ளவும் மற்றும் சமூக சேவை எண்ணம் கொண்ட எவரும் இப்பணியினை மேற்கொள்ளலாம். இதை செயல்படுத்த முன்வரும் ஆர்வலர்களுக்கு அதற்கான பயிற்சிகள் மக்கள் கூட்டாட்சி மூலம் வழங்கப்படும். மக்கள் கூட்டாட்சியின் அனைத்து வெளியீடுகளையும் வரிசைப்படுத்தி பார்த்தால்தான் அதன் உண்மைத்தன்மை புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக பாகம் 30 முதல் 34 வரை நுகர்வோம் பகிர்வோம் திட்டம் பற்றியதாகும். அனைத்தும் முழுமையாக தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து தொடர்ந்து முன்னுரை முதல் பாகம் 34 வரையிலும் தொடர்ச்சியாக பாருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அனைவரும் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.